சரி.
வில்லு பாட போறோம், வில்ல படிக்கிறவங்க கொடுக்கிற காசை வாங்குறோம், சந்தோஷமா வணக்கம் போட்டு வாரோம்.
ஆமையா.
இதுதான் வில்லிசை கலைக்கு அழகு.
ஆ
வில்லிசை கலைக்கு அழகு, மக்களுக்கு பெருமை.
சரி.
நமக்கு ஒரு பெருமை.
ஆமையா.
என்ன?
ஆமாமா.
அவங்களா கொடுக்கணும் மதிப்பு, நம்மளா கேட்டு வாங்க கூடாது.
கண்டிப்பா கொடுக்க வேண்டும். நம்ம கேட்டு வாங்கினா அது மதிப்பே கிடையாது.
ஆமா, இப்ப அப்படி இல்லாம நடக்கு.
தாரா கிடைக்கணும் மதிப்பு.
இப்ப அப்படி இல்ல நடக்கு, எக்கச்சக்கம் அப்படிலாம் நடக்கு.
ஆ சரி.
ரெண்டு மூணு வில்லு இப்ப அப்படிதான் நடக்கு.
அது கொஞ்ச நாளைக்கு ஓடும்.
ஒரு அம்மாவை படிக்க வச்சாங்க,
ஏம்மா கதை படிக்க சொன்னா சினிமா பாட்டு படிக்காவ, என்னத்தையாவது கதையை ஒக்கிட்டு ஒப்பேத்திருந்தாவ.
சரி.
ஒரு அம்மாவுக்கு சொல்லி கொடுத்தாங்களாம். ஒரு அம்மா ஒரு பிள்ளைக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஆ சரி.
அந்த சொல்லி கொடுத்த அம்மாவை ஆறு வருஷம் அந்த ஊர்ல வில்லுக்கு கூப்பிடல.
ஆ
அந்த அம்மா வருத்தப்படுது, உங்களை யாரும் சொல்லி கொடுக்க சொன்னா?
ஆ
காசை வாங்கிட்டே சொல்லி கொடுக்குறிய, கலை வளரும், தானா வளரும், வளரட்டும், நீங்க ஏன் கஷ்டப்படுறீங்க கலையை வளர்க்கறதுக்கு வருஷத்துக்கு ஒரு வில்லு ஆரம்பிச்சா போதும், அதுதான் கலை.
சரி. ஆ ஆமையா. ஆ
இருக்கவங்களாம் வில்லுனா என்னத்தையே கண்ட மாதிரி ஓடுனா அது என்னதியா தொழில்?
சரி.
என்ன அந்த ஊர்ல ஆறு வருஷம் கூப்பிடல, இந்த ஒரு வருஷம் தான் கூப்பிட்டாங்க, நான் வேற ஊருக்கு வாங்கிட்டேன்னு சொல்லி கொடுத்த அம்மா வருத்தப்படுதாங்க.
ஆ
இது தேவையா உனங்களுக்கு?
சரி. பார்த்தோம், நாங்களும் யூடியூப்ல பார்த்தோம்.
பார்த்தோம், எல்லார் வேலையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
ஆ
அப்படி மேல இருந்து கண் அடிக்காம நம்மால கீழ இருந்து யூடியூப்ல போடுதாரு.
கண்ணு ஆமா, அவங்களுக்கு ஒரு பாட்டு.
அது ஆ
ஆமா, கண்ணால சொல்லுற கையால சொல்லுற ஓகே நீ மட்டும் சொல்ல மாட்டேங்கிற, நீ ஓகே நீ மட்டும் சொல்ல மாட்டேங்கிற.
சபாஸ். இப்ப மாலையை போட்டுக்கிட்டு போப்பிடிக்க அப்படி அப்படி சிமிட்டி அதுக்கு ஒரு பாட்டு.
ஆமா,
ஆ
வில்லிசை கலைக்கு கலைஞர்களே மதிப்பு கொடுங்க.
சரி.
ஏம்மா கும்மி பாட்டு படிக்க சொன்னா கீழ இருந்து குத்தாட்டம் போடுதாவளம்மா.
ஆ
கிளன்னு படிக்கலாம், அந்த கலையோட படிங்க, கலையோட படிங்க, மக்களுக்கு தெய்வத்துக்கு பயந்து படிங்க, ஆட்களுக்கு நடிச்சு படிக்காதீங்க.
சரி. ஆ ஆமாம்மா. சரி.
அதான் கலை.
இப்போ கும்மி பாட்டு எப்படி?
ஆ
சிலுக்க சிலுக்க வராளே, ஏ காளியம்மா சிரிச்சுக்கிட்டு அடி வராளே, ஏ பறந்து பறந்து வராளே, ஏ பத்ரகாளி பம்பரம்மா சுத்தி வராளே,
மைக்க கையில பிடிச்சுக்கிட்டு அப்படி
ஏ சிலுக்க சிலுக்க வராளே, ஏ காளியம்மா சிரிச்சுக்கிட்டு அடி வராளே, ஏ பறந்து பறந்து வராளே, ஏ காளியம்மா பம்பாரம்மா சுத்தி வராளே.
ஏ பறந்து பறந்து வராளே, பம்பரம்மா சுத்தி.
சிலுக்க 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 சிலுக்கன்னு கிட்ட ஜாயிண்ட்.
சுத்துவா. இப்ப இப்ப
ஆ அது சிலுக்க சிலுக்க எப்படி கீழே உட்கார்ந்து உட்கார்ந்து எந்திக்கணும், சிலுக்க சிலுக்கன்னு.
கலையை அப்படி கெடுக்காங்க.
ஆ
அதான் சாமிக்கு கும்மி பாட்டுனா கும்மி பாட்டை தான் படிக்கணும்.
சரி.
ரேடியோவில் உள்ள பாட்டை படிச்சு மாலையை கழுத்துல போட்டுக்கிட்டு அண்ணன் தங்கச்சி ஆவாவும் தெரியல.
ஆமையா. நீங்க நாங்க யாரையும் குறை சொல்றதுன்னு நினைக்காதங்க.
ஆமா ஆமா,
எல்லா கும்மி பாட்டையும் பாருங்க, எங்க கும்மி பாட்டையும் பாருங்க.
கும்மின்னா அம்பாளுக்கு ஏற்ற கும்மி.
நாங்க விதை நம்ம நனைய வச்சு பரத்துல இருந்து எட்டு நாளைக்கு எப்படி வளர்க்கோம்,
எப்படி நம்ம முளைய கழுவுறோம்,
எப்படி நம்ம விதற இருக்கோம், எல்லாமே அந்த பாட்டுல இருக்கும்.
ஆ கண்டிப்பா அப்படித்தாம்மா படிக்கணும்.
ஆ என்னம்மா
அதனால அதுபோல அங்கே ராமன் சொல்லுகிறார்.
என்னம்மா சொல்லுகிறார்?
இங்கே இவர்கள் இப்படி இருக்க விஸ்வாமித்திர மகாமுனிவர் வருகிறார்.
சரி. ஆமையா.
எதுக்காக வர்றாரு? நாமல் மட்டும் வாழுவதற்கல்ல, நாட்டு மக்களெல்லாம் வாழ வேண்டும்
ஆ எல்லாரும் வாழ வேண்டும்.
என்று வேள்வி செய்வதற்காக தண்டகாருண்ய வனத்துல தாடகையினுடைய வனத்துக்கு வர.
சரி சரி.
எங்க வராரு?
தாடகையோட வனத்துக்கு வருகிறார்.
இவ பேரே தாடகையாச்சே, ஐயா இவ வனத்துக்கு வர்றாரு.
ஆ இவ வனத்துக்கு வரலாமா ஐயா? போயும் போயும் என்னம்மா சொல்லுவாங்க?
அதான் பெரியவங்க சொல்லுவாங்க, ஒரு மனுஷன் இருக்க இடம் இல்லாம இழந்த முட்டுல போய் உட்கார்ந்தாராம்.
சரி, இப்போ எழுந்து மட்டும் தான் உட்கார்ந்துருக்காரு.
அத மாதிரி இவ பேரு தாடகையாச்சே, இவ வனத்துக்கு போகலாமா?
ஆ இங்க போகலாமா?
ஹலோ ஹலோ, இதான் முள்ளுன்னு தெரியுது, முள்ளுல ஐயா மிதிக்கணும்.
தான் உனக்கு வேள்வி செல்ல வேற இடம் கிடைக்கலையா?
ஹலோ ஹலோ, வேற வனம் கிடைக்கலையா?
ஆ ஆ
சகதின்னு நினைக்கிறோம், அந்த சகதி கிளையா நம்ம காலை விடணும், மிதிக்கணுமா?
நம்ம மிதிக்கணுமா? ஆ நம்ம தான் அதை விட்டு வேற பாதையே போகலாமே.
போகலாமே.
எத்தனையோ பாதை நல்ல பாதையா இருக்கு.
எத்தனை நல்ல பாதைகள் இருக்கிறது என்று தாடகையினுடைய வனத்திலே வந்து விஸ்வாமித்திர மகாமுனிவர் எப்படி வெளி வீசுகிறார் பாருங்க.
ஆ சரி. எப்படி எப்படி அம்மா?
அங்கே காராங்கானே துரத்தி போட்டு கடகடன்றே வேள்வி மூட்டை வெள்ளானையே ஏ வேகமாக ஏ வேள்வி புகையே ஆனதுதான் வனமுட்டோ புகை பறக்க இலங்கை என்ற நகரதிலை ராவணன் கோட்டையில ஏ வார்த்தையிட்டானே ராவணனோ.
தூரத்தை போட்டு போட்டு தூரத்தை போட்டு சொரியதையா ஆனதிரையா கோடாரே.
தண்டகாருண்ய வனத்திலே தாடகையினுடைய வனத்திலே விஸ்வாமித்திர மகாமுனிவர் செய்யக்கூடிய வேள்வியின் புகையானது வானத்திற்கும் பூமிக்கு ஒரே புகை மண்டலமாக இருக்கிறது.
சரி. ஆமா. சரி. வானத்துக்கு பூமிக்கு ஒரே புகை மண்டலம்.
அதுதான் பாட்டா எழுதி வச்சா காரானே துருத்தி போட்டு ஊதுன மாதிரி வேள்வி நடக்கு.
சரி.
ஊதுன மாதிரி அங்க வேள்வி மூழுது.
ஆ
வெள்ளானை துருத்தி போட்டு வேகமாக வேள்வி மூட்டை வேள்வி மூண்டுகிட்டு இருக்கு.
சரி. ஆ
அங்கே அந்த வேள்வியின் புகையானது வானத்திற்கு பூமிக்கு ஒரே புகை மண்டலமாக இருக்கிறது.
ஆமாம்மா. சரி.
இதை இலங்கையிலே பார்த்தார் ராவணன்.
ஆமையா.
ஏ பாட்டி தாடக,
ஏ பாட்டி தாடக,
அவன் ஒரு கோழி சொல்லியா இருப்பான் போல இருக்கு.
அவன் ஒன்னா நம்பர் கோழி சொல்லி.
ஆமா, ஏ பாட்டி தாடக, உங்க வனத்துல யாரோ ஒருத்த வேள்வி செய்யறான்,
ஆ என்னய்யா? என்னுடைய வேலை அங்க இதுல வேலை செய்தானா?
நீ படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கிறியேன்னா.
சரி.
தாடகை படுத்து தூங்கிக் கொண்டிருந்தவள் பதறி முழித்தாள்.
ஆ என்னய்யா?
அடே ராவணா, என் வனத்துல வேள்வி செய்கிறாரா?
ஆமா.
ஆமா பாட்டி, உங்க வனத்துல யாரோ ஒருத்தர் தீய கொளுத்துறான்.
சரி. ஏ என்னய்யா?
ராவணா, அப்படி என் வனத்துல வேள்வி செய்ய வேண்டுமானால் என்னிடத்தில் கேட்காமல் எவனுமே வர முடியாது.
சரி. முடியாதம்மா, முடியாது.
இந்த தாடகையினுடைய பெயரை சொன்னால் அவை அகில உலகமும் கிட்டு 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 கிட்ட வந்து நடுங்கிவிடும்.
ஆ கிடுகிடுன்னு ஆடும்.
இன்றைக்கு அவன் யார் என்று பார்த்து வருகிறேன் என்று எழுந்தாள் தாடகையானவள்.
சரி.
அவ எப்படி புறப்பட்டு வர்றா பாருங்க.
ஆமாம்மா. எப்படி எப்படி அம்மா?
அவ ஆயிரம் உள்ள கச்சை தன்னையே இரண்டு சுத்தாய் சுத்தி வாரா. ஏற்ற பெண்ணால் தாடகையா தண்டாயுதகரமாடுத்து தானே வாராள் தாடகையா. நாகத்தை நான் பீடுத்து அசைக்குள்ள தான் அடைத்த கரடியை தந்தால் பீடுத்து கதைக்குள்ள தான் அடைத்த. எழுந்தாள் தாடகை.
சரி.
ஆயிரம் முழமுள்ள கச்ச சேலை உடம்புல ரெண்டே சுத்தா சுத்துறா.
ஆ
அப்ப தாடகை உடல் எவ்வளவு அகலம்?
எம்மா பெரிய உடலு.
ஐநூறு முழம் அகலம், ஆயிரம் அடி உயரம்.
சரி. ஓ ஆயிரம்
அங்க கூட்டு போனா டாரஸ் லாரி தான் வரணுமா அப்போ?
ஏன் நம்ம தோரணமலைக்கு மேல்புறத்துல குலுக்க மலைன்னு இருக்கு பாத்தியா,
டாரஸ்லாம் காணாதியா?
ஆமா.
அதை சுத்தி வந்த மாதிரி வரணும் தாடகையை பார்க்கணுமானா.
சரி.
அப்படியே ஒரு பெரிய தண்டாயுதத்தை தூக்கி தோளில வைத்தாள்.
ஆ
தண்டாயுதத்தை தூக்கி தோளில வைத்தாள் தாடகையாள்.
சரி.
நாகத்தை பிடித்தாள், நாசிக்குள் அடைத்தாள்.
அடைத்து விட்டாள்.
கரடியை பிடித்தாள், காதுக்குள் அடைத்தாள்.
ஆமையா, எதற்காகம்மா?
ஏன் மிருகங்களை கொண்டு வர்றா?
எது சர்க்கேஸ் காட்ட போறாளா? எப்படி
இவ இது சர்க்கஸ், பாரத்து சர்க்கஸ் காமிக்க போறாளா தாடகை?
அப்படியா இருக்குமா? இல்ல திருவனந்தபுரம் அங்க ஆமா சூளை கொண்டு விட போறாங்களா?
சூல என்னன்னு தெரியலையே.
ஏன்னா அது கொரோனாவோட அங்க எங்க மிருகங்களே இல்லை, அதனால அங்க கொண்டு விட போனாலும் போகலாம்.
ஆமா ஆமா இருக்கலாம்.
ஆ
அப்போ இன்றைக்கு நம்ம வனத்துல எவை வேள்வி செய்கிறாரோ அவை பக்கத்துல போன உடனே மிருகத்தை அவுத்து விட்டுற வேண்டியதான்.
சரி. ஆமா, மிருகத்தை அவுத்து விட வேண்டியதான்.
என்ன செய்யணும்? என்று நாசிக்குள்ள நாகப்பாம்பு, காது உள்ள கரடி, அப்படியே அத்தனையும் கொண்டு வர்றா தாடகையாரவள்.
சரி. கரடி, ஆ
பிள்ளைக்கு பதிலாக இடுப்புல யானையை தூக்கி வச்சிருக்கிறா.
ஓ யானையை தூக்கி வச்சாச்சு.
தாடகை
ஏ அப்பா பெரிய வித்தக்காரியா இருப்பா அவளுக்கு.
தாடகையை நம்பி யார் யா பிள்ளைய கொடுப்பாங்க?
எப்படியா?
இடுப்புல பிள்ளைக்கு பதிலாக யானையை தூக்கி வச்சு வர்றா தாடகை.
ஓய் ஆ
பனையை பிடுங்கினால் பல்லு குச்சி போட்டு வருகிறாள்.
சரி. பனையை பிடிங்கி பல்லு குச்சா போட்டு வர.
ஆமா ஆமா,
நம்மளால பனையை பிடுங்க முடியுமா? ஆட்ட முடியுமா? அசைக்க முடியுமா?
ஒன்னும் செய்ய முடியாது இல்லையா?
ஆ
தாடகை இப்படி வரக்கூடிய நேரத்தில்,
சரி
ஆமா இன்னும் கொஞ்சம் இருந்தா கொண்டு வாங்க, குறையா தானே இருக்கு. தாடகையானவள் இப்படி வரக்கூடிய நேரத்தில் கடல் கடந்து செல்ல வேண்டியிருக்கிறது.
சரி. நேரத்தில் ஆமையா கடல் கடந்து செல்ல வேண்டியிருக்கு.
என்ன போகணும்? தண்ணீர் அலை அடித்து.
கடல் யார் கடலையா? எங்க ஊர் கடலா? இந்த எங்க தம்பி ஊர் கடலா?
நேற்று சுக்கு காப்பி கடையில கூட கடலை காமிச்சேன்.
ஆ
இப்படி முழிச்சுக்கு நின்னா சொன்னா பாத்தியா?
ஆமா, பார்த்தோன்னே சொல்லிட்டாரு. ஆமா,
ஏழ்ற
ஆ
ஓடியாந்துலாம் சொன்னாரு, எங்க அக்கா எங்க மைனின்னு.
ஆ அதெல்லாம் சொல்லுவான் எங்க அக்கா, நீ தானே சொல்ல முடியும், மத்த யாரும் சொல்ல முடியும்னா.
ஆ அது எப்படியா முடியும்?
உரிமை உள்ள ஆளு தானப்பா சொல்ல முடியும்னு.
கண்டிப்பா உரிமை இல்லாதவங்க வந்து பேசவே மாட்டாங்க.
ஆமா ஆமா
யாரோ போறான்னு அவங்க பாட்டு போயிட்டே இருப்பாங்க.
இருப்பாங்க.
ஆ
கடல் கடந்து போக வேண்டிய இருக்கிறது.
சரி.
கடலை தாண்ட முடியுமா?
அது எப்படி முடியும்? கடல் தாண்டலாம்.
யாரா?
எங்க ஊர்ல கடல் இருக்கு?
சரி,
இல்லை நாங்கள் பேப்பர்ல எழுதி கீழே போட்டு தாண்டுவோம்.
ஆ
எங்க மாமன் கடல் இருக்கா?
ஏம்மா பேப்பர்லாம் போடண்டா, பத்து ரூபாய் கொடுத்தா அவரே குனிஞ்சிருவாரு, மேலோடி ஏறி ஓடிடலாம்.
ஓ கடல்.
ஆமா, தரையில பத்து ரூபாய் போடுங்க குனிவாரு, சடக்குன்னு ஏறி ஓடிடலாம்.
ஆ அப்போ நம்ம இதுக்கு முந்தைய இந்த சின்ன பிள்ளையில குதிரை விளையாட்டு விளையாடுவோமே,
அதே தான் யானை.
அப்படித்தான், அதே
அதே மாதிரி தாண்ட சொல்லுத.
ஆமா ஆமா.
மாதிரிதான்.
நம்ம தாண்டணும்னு வச்சுங்க, எங்க மாமன் நிமிந்துருவாரு.
இல்ல அந்த பத்து ரூபாய் எடுக்க தண்டி அவர் நிமிரம்ட்டாரு.
நம்ம அங்க.